இன்னொரு சகோதரர் தமிழ்நாட்டில இருந்து கேட்கிறார் அவரு தொண்டியை சேர்ந்த ஒரு சகோதரர் அவர் என்ன கேட்கிறார் கணவன் மனைவி இருவருக்கும் மத்தியில் எந்த விஷயத்திலும் மறைத்தல் இருக்க கூடாது என்று பொதுவாக பேசிக்கொள்ளும் வழக்கம் இருக்கிறது சில நேரங்களில் சில செய்திகளை நாம் மறைக்கும் பொழுது நாம் இருவருக்கும் மத்தியில் எந்த மறைத்தல் கூடாது எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லுங்கள் என்று கணவனோ மனைவியோ கேட்பது உண்டு கணவன் மனைவிக்கு மத்தியில் இப்படியான ஒரு நடைமுறை இருந்ததா நபிகள் நாயகம் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் மனிதர்கள் தானே மன முறிவு ஏற்பட்டு பிரியும் தருணத்தில் ஒவ்வொருவரையும் நம்பி சொல்லி வைக்கப்பட்ட செய்திகள் வெளியாகும் பட்சத்தில் அது துரோகத்தினுடைய ஒரு செயலாக மாறாதா குறிப்பு எல்லா நேரத்திலும் எல்லா செய்திகளையும் பகிர்ந்து கொள்வது என்பது சாத்தியமில்லையே அல்லாவுக்கும் தனி மனிதனுக்கும் இடைப்பட்ட நிலையில் சில காரியங்கள் இருக்கும் பட்சத்தில் கேள்வி கேட்கிறார் ரொம்ப ஒரு ஆழமான கேள்விதான் என்ன கேட்கிறாருன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில எந்த ரகசியமுமே இருக்கக்கூடாதா ஒரு சில விஷயங்களை மறைத்து வைத்தால் நாறுக்கடிப்படையில் அது குற்றமாகுமா பிரீர சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் அந்த நேரத்துல நாங்க நம்பி சொன்ன செய்திகள் கூட வெளிப்படுத்தி அதுவே துரோகமாக மாறிவிடலாம் மீண்டும் அதிகமான மன முறிவுகளுக்கு அது காரணமாக அமைந்து விடலாம் தானே என்ற கருத்துல கேட்கிறாங்க முதலாவது உண்ட புரிஞ்சுக்கோரணும் இந்த திருமணம் என்பது இஸ்லாத்துல ஒரு ஒப்பந்தமாக சொல்லுது அது சாதாரண ஒப்பந்தமாக சொல்லல எப்படி எல்லாம் சொல்கிறான் சூரத்துள் நிசால இருபத்தோராது வருஷத்துல எல்லாம் சொல்லும் அவர்கள் உங்களிடத்திலே கடுமையான ஒரு ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் என்று எல்லா சொல்கிறான் அப்போ திருமணம் என்ற ஒப்பந்தம் ஒரு கடுமையான ஒப்பந்தம் பலமான ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்துல அடிப்படை என்ன நம்பிக்கை நாணயம் விசுவாசம் வெளிப்படையான தன்மை இதுதான் ஒப்பந்தத்தின் அடிப்படை ஒப்பந்தம் என்பதில் சாராம்சம் என்னன்னா ஒருவர் இன்னொருவரை நம்புவது ஒருவர் இன்னொருவருடைய விஷயத்துல நாணயம் பேணுவார் ஒருவர் இன்னொருவருடைய விஷயத்துல வெளிப்படையாக நடந்து கொள்வார் ரகசியம் வைத்துக் கொள்ள மாட்டார் எதில் ஒப்பந்தம் செய்தார்களோ அந்த ஒப்பந்தம் செய்த விஷயத்தில் எந்த ரகசியமும் இருக்காது எந்த மறைவும் இருக்காது என்பதுதான் ஒப்பந்தத்தினுடைய அடிப்படை அர்த்தமே இப்ப திருமணத்தால் என்ன சொல்லிட்டான் வாழ்வியல் ஒப்பந்தம் என்றான் உங்களிடம் கடுமையான வாழ்வியல் ஒப்பந்தம் ஒன்றை எடுத்து விட்டார்கள் ஒப்பந்தம் கடுமையான ஒப்பந்தம் என்றால் எதுக்கு ஒப்பந்தம் அவர்கள் இருவரும் வாழ்க்கையில வெளிப்படையாக நடக்க வேண்டும் நம்பிக்கையாக நடக்க வேண்டும் நாணயத்துடன் நடக்க வேண்டும் நேர்மையாக நடக்க வேண்டும் பொய் இல்லாமல் புரட்டு இல்லாமல் உருட்டு இல்லாமல் ஏமாற்றம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதுதானே இந்த திருமண ஒப்பந்தத்தின் அடிப்படை அப்ப திருமணத்துல யாரு ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் அவங்களோட திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கணவன் மனைவி விஷயத்தில் மனைவி கணவன் விஷயத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் பெற்றோர்கள் பெற்றோர்கள் விஷயத்தில் பிள்ளைகள் என்ற இந்த குடும்பம் சார்ந்த வாழ்வியல் விஷயத்தில் மறைத்தல் இருக்கலாமா ரகசியம் இருக்கலாமா இன்னொருத்தர் ஏமாற்றப்படுகின்ற நிலையில் ஒன்றை மறைத்தால் அந்த அது ஒப்பந்தத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லையா அந்த ஒப்பந்தத்தை யாருக்காவது ஒருத்தருக்கு தெரிய வந்தால் இவங்க எடுத்துக்கொண்ட அந்த ஒப்பந்தத்திலே முடிவு ஏற்படுமா இல்லையா அப்ப எந்த விஷயம் மறைத்து வைத்தது தெரிய வந்தால் மறைச்சது தெரிய வந்தால் என்ன மறைத்து வைத்த விஷயம் தெரிய வந்த ஒப்பந்தம் முடிவது என்பதல்ல இவங்க என்கிட்ட கிட்ட ஒண்ணு மறைச்சிட்டாங்களே என்பதே தெரிய வந்தா ஏன் மறைச்சிங்க என்னன்னாலும் சொல்லி இருக்கலாம் தானே நான் அதை சமாளிச்சிருப்பேனே என்று சொல்லி எது சொல்லப்பட வேண்டுமோ அதை சொல்லாமல் மறைத்ததையே ஒரு காரணமாக்கி ஒருவர் திருமண ஒப்பந்தத்தை முறிக்கிற அளவுக்கு போவார்ன்னா நாணயம் இழந்து விட்டார் நம்பிக்கையை இழந்து விட்டார் என்று அர்த்தம் அப்ப நம்பிக்கையை இழக்கக்கூடிய விதத்தில் தான் இஸ்லாம் நடக்க சொல்லுமா விஷயத்தில் மனைவியும் மனைவி விஷயத்தில் கணவனும் வெளிப்படையாக இருக்க வேண்டும் டிரான்ஸ்பரன்சி வேணும் மறைக்காம அவங்க இதுல ஒரு அதே நேரத்தில் வேண்டும் மறைக்க கூடாது என்ன எதுக்கு மறைக்க கூடாதுன்னா நான் மறைச்சேன் என்று கணவன் தெரிஞ்சு கொண்டால் என்னுடன் அவர் வந்து திருமணத்திலிருந்து ஒதுங்கி போயிடுவாரு அதனால நான் எல்லாத்தையும் அவருக்கு சொல்லக்கூடிய ஒருத்தராக வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று மனைவி நினைத்தாலும் அல்லது கணவன் மனைவி விஷயத்துல நினைத்தாலோ அப்படிப்பட்ட ஒன்றை வெளிப்படுத்தாமல் மறைத்திருப்பது குற்றமாகும் எதை வெளிப்படுத்தினாலே திருமண ஒப்பந்த முறிஞ்சிருமோ எதை சொன்னாலே திருமண ஒப்பந்தம் முறிஞ்சிருமோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா சொல்லலாமா அதை மறைக்கத்தான் வேணும் இப்ப உதாரணமா சொல்றதா இருந்தா ஒரு சகாபி நபி தோழியருடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது என்ன சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் உம்மு சுழையும் ரலி அல்லா அவர்கள் தல்ஹா ரலி அல்லா அவர்களை திருமணம் முடித்தார்கள் அந்த நேரத்துல அபு தல்ஹாவுடைய மகனான அபு உமேர் என்பவர் மரணம் அடைகிறார் அபு தல்ஹா அவர்கள் பயணத்துக்காக வேண்டி வெளியே சென்று விட்டார் அவர் பயணத்துல சென்ற நேரத்துல அவருடைய மகனார் அவருக்கும் உமர் சுலை ரலி அல்லா அவர்களுக்கும் பிறந்த குழந்தையான உமேர் அவர்கள் மரணித்து விட்டார்கள் அந்த நேரத்துல அனஸ் அலி அல்லான் அறிவிக்கிறாங்க

மகன் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு நினைச்சி தந்த மனைவி உண்மைதான் சொல்றாங்க என்று அபூத் தல்ஹா அவர்கள் நினைத்து விட்டார்கள் ஆல ஃபாத்த ஃபலம்மா அஸ்பெகன் அவரு இரவை மனைவியுடன் சந்தோஷமாக கழித்தார் சுபோ நேரத்தை அடைந்தவுடன் எதுத்தசலை குளித்து விட்டு ஃபலம்மா அராத யகுனுஜர் வெளியேறுவதற்கு வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு தயாராகிற நேரத்துல அலமதுகு அன்ன உ கது மாத்த அவரு அறிவிக்கிறாங்க யாரு

சொல்ல சொல்றாங்க லஹல் அல்லாஹ ஐ யுகா நிக் உங்கள் இருவருக்கும் உங்களுடைய இரவிலே அல்லாஹ் வரக்க செய்யட்டும் என்று நபி சலபாக உலைய செல்லம் அவங்க அறிவிக்கிறாங்க அப்ப அந்த ஊசுலையும் வலி அல்லாவன் அவங்க செஞ்ச செயலை ஆதரிக்கும் விதத்தில் அல்லாஹ்வின் தூதர் சமமாக உலையவ செல்லம் அவங்க சொல்றாங்க இந்த செய்தியில எக்ஸ்ட்ராவா வருது கால சுஃபியான் சுஃபியான் என்றவர் அவர் சொல்கிறார் அறிவிப்பாளர் பகால ரஜுனுன்மினல் அன்சார் ஒரு அன்சாரி தோழர் ஒருவர் சொன்னாராம் அவர்களுக்கு அந்த இருவருக்கும் ஒன்பது குழந்தைகள் இருப்பதை நான் பார்த்தேன் அவர்கள் அனைவரும் குர்ஆனை ஓதக்கூடிய கற்றறிந்த நல்ல அறிஞர்களாக இருந்தார்கள் என்று அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார் இந்த செய்தி சைவுல் புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி ஓராவது செய்தி அவர் அனசிபு மாலிக் அலிவாங்க தான் அறிவிக்கப்படுகிறது இந்த இடத்துல உம்மு சுலைம் அலி அல்லா அவர்கள் தனது குழந்தை மரணித்த செய்தியை தற்காலிகமாக மறைத்தார்களா இல்லையா கணவனிடம் மறைத்தார்கள் மறைத்து விட்டு உணவை சமைத்து அதை இருவரும் சாப்பிட்டு இரவிலே இருவரும் இல்லறத்திலும் ஈடுபட்டு காலையில சுபகு நேரம் வர காட்டிலும் ஜனாசா செய்தியை சொல்லாம சுபோ தொழுறத்துக்காக வெளியே போற நேரத்துல குளிச்சிட்டு வெளியே போறாரு அப்பதான் சொல்றாங்க உங்கள் மகன் மவுத்தாகிட்டாரு என்று சொல்றாங்கன்னா தற்காலிகமாக ஒரு செய்தியை மறைக்கிறாங்க ஏன் மறைக்கிறாங்கன்னா கணவனை ஏமாற்றும் நோக்கத்தில் அல்ல எந்த மறைக்கிறாங்க இதை பயணத்திலிருந்து வந்தவருக்கு சொன்னா அவர் அவர் அதிர்ச்சி அடைந்து விடுவார் அவருக்கு கவலை ஏற்பட்டு என்ன ஏது செய்ய முடியாது என்று திணறி விடுவார் எனவே அவரை ரிலாக்ஸ் பண்ணணும் அவரை கொஞ்சம் ஆறுதல் அடைய வைக்கணும் அவரை ஓய்வு பெற வைக்கணும் பிறகு அவருக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தணும் பிறகு மெதுவாக இந்த செய்தியை சொல்லணும் என்று நினைத்து தற்காலிகமாக ஒரு செய்தியை மறைத்தார்களா இல்லையா இதை வைத்து கணவனுக்கு எல்லாத்தையும் உடனடியாக சொல்லணும் என்று மனைவி இணைக்க தேவையில்லை மனைவிக்கு எல்லாத்தையும் உடனடியாக கணவன் சொல்லணும் என்பது கணவன் நினைக்க தேவையும் இல்லை சந்தர்ப்ப சூழ்நிலை இடம்பொருள் ஏவல் என்பதை கவனித்து கொஞ்சம் காலத்துக்கு செய்திகளை மறைச்சி தற்காலிகமாக மறைச்சி பிறகு சொல்லிவிடலாம் என்ற செய்தியை கூட இதிலிருந்து நாங்கள் பெறுகிறோமா இல்லையா இது மார்க்கத்துக்கு முரணான செயலானது அவர் கூட எதுக்கு கோவப்பட்டார் அபுத்தல்ஹா அவர்கள் எனது மனைவி என்ன பாருங்க இந்த சொல்லாம மறைச்சிட்டாங்க இந்த மாதிரி ஜனாசா செய்திய ஒன்றை சொல்லாம ஜனாசா ஒன்றை கொண்டே என்னுடைய இல்லறத்தில் ஈடுபடுற அளவுக்கு கடுமையான ஒரு காரியத்தை தானே செஞ்சாங்க தானே கொலை சொல்றாங்க அதை ரசூல் சல்லா கண்டு கொண்டார்களா அலட்சியம் செய்து விடுகிறார்கள் உங்களுடைய இரவு அல்லா உத்தரவு உங்களுக்கு மறக்கச் சேட்டும் அந்த துவாவும் ஆகுது அவங்களுக்கு ஒன்பது குழந்தைகள் பறக்கிறாங்க அவங்களும் குருவானை நல்ல ஓத தெரிந்த கற்றறிந்த அறிஞர்களாக குருவானை கற்றுக் கொடுக்கக்கூடிய அறிஞர்களாக மாறி இருக்கிறாங்க அதுல இருந்து என்ன விளங்குது தற்காலிகமாக ஒரு செய்தியை மறைக்கலாம் ஆனா அது நிரந்தரமாக மறைக்க கூடியதா இருக்கக்கூடாது அதுக்கான கால அளவு அது அவங்க அவங்களோட சூழ்நிலையை வச்சு தீர்மானிக்கணும் அதுக்காக ஒரு வருஷ காலம் இழுக்கிறதா பத்து வருஷ காலம் இழுக்கிறதா உண்டை இப்ப சொன்ன கோபம் அடைவாங்க கோபம் தனியட்டும் இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழலுக்கு வரட்டும் அதுவரை காட்டும் மறைச்சி வைப்போம் என்ற அடிப்படையில் கணவனை ஆஸ்வாசப்படுத்த நிம்மதியாக ஆறுதல் அடைவெய்யக்கூடிய விதத்தில் மனைவி மறைக்கலாம் மனைவியை ஆறுதல் படுத்தக்கூடிய விதத்தில் அமைதிப்படுத்தக்கூடிய விதத்தில் கணவன் மறைக்கலாம் என்பது வருகிறே தவிர அதுவும் தற்காலிகமாக என்று வருகிறதே தவிர எந்த நாளும் மறைச்சு வைக்கணும் என்ற மாதிரி வைக்கக்கூடாது அப்போ அந்த வாழ்வியல் ஒப்பந்தத்தில் அர்த்தம் இல்லாமல் போயிடும் அதே நேரத்துல சில செய்திகளை சொன்னா மொத்தமா இந்த உறவு முறிஞ்சிடும் மாதிரி ஒரு நிலை பயங்கரமாக வருமே ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் அந்த உதவ பாதுகாக்கிறதுக்காக வேண்டி வந்து வந்து கேட்டு நான் சொல்லி அவர் தப்பா நினைச்சு என்னோட கூட வாழாம அவங்க இருந்துடக்கூடாது என்பதற்காக மறைப்பது என்பது அது தனி கணக்கில் வரும் ஆனா அதுல என்ன இருக்க கூடாது பொய் சொல்லி ஏமாத்திர நோக்கம் இருக்கக்கூடாது என்ற பொய் சொல்வதை அல்லாஹ் தடுக்கிறார் யாரு காஃபிரா இருக்கிறானோ பொய்யனா இருக்கிறானோ அல்ல அவனுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்று சூரத்து சுமர்ல அல்லா சொல்றான் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான் அதே மாதிரி ஏமாத்திர மோசடி செய்யற இந்த மாதிரி நோக்கத்துல இந்த ரகசியங்களை மறைக்கிறது இஸ்லாம் தடுக்குது ஆயத்துள் முனாஃபிக்கு சலாசும் முனாஃபிக்குடைய அடையாளம் மூணு இதா ஹத்த கதப அவன் பேசினால் பொய் சொல்வான் அவன் வாக்களித்தால் மாறு செய்வான் அவனை நம்பினால் மோசடி செய்வான் என்று முனாஃபிகட பண்பாக சஹில் புகாரில் முப்பத்தி மூணாவது செய்தி அபு ஹுரையார் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள் அப்ப இந்த முனாஃபிகுடைய தன்மையாக போய் சொல்லி ஏமாத்தி மோசடி செய்யற நிலையில ரகசியத்தை ஏதாவது விஷயத்த மறைச்சாங்கன்னா ஏதாவது ஒன்ற மறைச்சாங்கன்னா அப்ப அந்த கணவனுக்கு செய்யற துரோகமாக மனைவி ஆகி விடுவார் மனைவி கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடியவராகவும் கணவன் மனைவிக்கு லோகம் செய்யக்கூடியவராகவும் மாறிவிடுவார் அதே நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கணவன் நிதிய திருடுறது பொருளாதாரத்தை சூறையாடுறது கணவனுக்கு தெரியாம பொருளாதாரத்தை எடுத்து தந்த குடும்பத்துக்கு செலவழிக்கிறது இந்த மாதிரி பொருளாதாரத்தை செய்யலாமா செய்ய முடியாது ரசூல் சல்லாஸ் உங்க உனக்கு தேவைக்கு எடுத்துக்கோ உன் பிள்ளைகளுக்கு தேவையானதை எடுத்துக்கோ அதை தாண்டி கணவனுக்கு தெரியாம அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு பொருளாதாரத்தை பயன்படுத்தி என்று கேட்டா பயன்படுத்த முடியாது அல்லாவே சொல்கிறார் சூரத்துன் நிசாவை 29வது வசனத்துல ய இவல்லதீன ஆமனூ அம்பிக்கை கொண்டுവരக்ளே லா தகுலு அம்பாலக்கும் பையனக்கும் பில் பாத்தி பாதிலான முறையில் உங்களுக்கு மத்திலே நீங்க பொருளாதாரத்தை உண்ணாதீங்க அப்ப கணவனுக்கு மறைக்கிறாங்களாம் எதுக்கு மறைக்கிறாங்க காசை திருடிட்டு மறைக்கிறாங்க இது நியாயமா இது நியாயம் இல்ல இது மார்க்கம் தடுக்குது அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஏமாற்ற விதத்துல யாரும் இருக்காதீங்கிறதுக்கு ரஸூலுல்லாஹ் மன் ரச பலைசமின்னி யார் ஏமாற்றுகிறானோ அவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்று நபி சொல்லா அலுவலம் சொன்ன செய்தி சஹி முஸ்லீம்ல நூத்தி அறுபத்தி நாலுல வருது உண்ட மறைக்கிறாங்க எதுக்கெண்டா திருமண ஒப்பந்தம் முறிவுன்றதெல்லாம் காரணம் இல்ல இவனை ஏமாத்தணும் இவனை வந்து முட்டாளாக்கணும் என்பதற்காக மறைத்தால் அது மார்க்கத்துல குற்றமாக மாறிவிடும் அதே மாதிரி அல்லா என்ன சொல்றான் உங்க லிபாசுள்ளக்கும் நீங்க அவங்களுக்கு ஆடு அவங்க உங்களுக்கு ஆடு என்றான் மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கு ஆடை கணவன்மார்கள் மனைவிமார்களுக்கு ஆடை என்றல்லாம் இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான் இந்த ஆடைன்னு ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அந்த ரங்கங்களை பாதுகாப்பது தானே கணவனுடைய குறைகளை வெளியில உள்ளவங்களுக்கு சொல்லக்கூடாது பாதுகாப்பா இருக்கணும் அந்த ஆடை எப்படி குறைகளை உடம்புல குறைகளை பாதுகாக்குமோ அந்த மாதிரி ஒரு மனைவி கணவனுடைய குறைகளை வெளியே சொல்லிடக்கூடாது அப்போ கணவனுடைய குறைகளை தெரியக்கூடிய விதத்தில் பரகசியமாக தானே கணவனோடு இருக்கணும் கணவன்ட்டு குறை மனைவிக்கு தெரியக்கூடிய விதத்தில் மனைவியோட குறை கணவனுக்கு தெரியக்கூடிய விதத்தில் நெருக்கமா உடம்போட உடம்பா ஆடை என்று சொன்னால் எங்களோட உடம்போட ஒட்டிக் கொண்டு இருக்கும் அந்த உடம்போட ஒட்டி கொண்டு இருக்கிறதா இருந்தால் எங்களோட உடம்பு செய்யக்கூடியது தெரியக்கூடிய நிலையில தானே இருக்கும் இந்த மாதிரி அந்த ஆடைக்கு உடம்போட குறை விளங்குது ஆனா வெளியே காட்டாது வெளியே மறைக்குது இந்த மாதிரி கணவனுக்கு மனைவிட தெரியக்கூடிய விதத்துல இருந்தாலும் தெரியட்டும் திருத்தம் நடக்கட்டும் வழி வகுக்கட்டும் அனைவரும் தவறு செய்பவர்கள் ஆனால் இது விளங்கவே கூடாது என்று துரோகம் மறைத்தால் அது குற்றமாக ஆகிவிடும் என்பதும் இந்த வசனத்திலிருந்து நாங்கள் மறைமுகமாக விளங்கிக் கொள்கிறோம் அதே மாதிரி அல்லாஹு எட்டாவது ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் துரோகிகளை எல்லா விரும்ப மாட்டான் அப்ப கணவனுக்கு துரோகம் செய்து கொண்டே இருக்கிறாள் ஆனா மறைக்கிறார் கணவனுக்கு நான் மறைக்கிறேன் ரகசியம் வச்சு கொண்டிருக்கிறேன் என்று திருமண ஒப்பந்தம் இதை வெளிப்படுத்தினால் முறிந்துவிடும் சரி எதை மறைக்கிறீங்க இன்னொருத்தனோட தொடர்பில் இருக்கிறத மறைக்கிறது அந்நிய ஆண்களோட பேச்சுவார்த்தை நடத்துறது மறைக்கிறது அந்நிய ஆண்களோட குலைந்து பேசுவத மறைக்கிறது அந்நிய ஆண்களுக்கு மெசேஜ் பண்றது அந்நிய ஆண்களோட சட்டிங் பண்றது அந்நிய ஆண்களோட கொஞ்சம் குழாவுறது அல்லது குலைகிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது இதை எல்லாத்தையும் மறைச்சு நான் மறைக்கிறேன் எதுக்கு மறைக்கிறேன் தெரியுமா இதை தெரிஞ்சு கொண்டா எனக்கு கணவன் இணைய விட்டு போயிடுவாரு அல்லது கணவன் செய்வார் அந்நிய பெண்களோடு தொடர்பில் இருப்பார் சட்டிங் பண்ணுவார் வாய்ஸ் மெசேஜ் போடுவார் ஸ்டிக்கர் அனுப்புவார் பல விஷயங்களை செய்வார் ஆனா கடவுளின் மனைவிக்கு மறைக்கிறார் எதுக்கு மறைக்கிறார் இதை தெரிந்து கொண்டால் திருமண ஒப்பந்தம் விடும் என்று நினைச்சி துரோகம் செய்து கொண்டிருக்கலாமா இந்த மாதிரி துரோகம் செய்யக்கூடியவர்கள் மறைக்கிறாங்க என்ன மறைக்கிறாங்க மனைவிக்கு தெரியக்கூடாது என்று மறைக்கிறாங்க இப்படி மறைத்தல் நீ துரோகம் செய்யக்கூடாது உன்னுடைய இந்த துரோகம் கணவன் மனைவி தெரிந்து கொண்டால் கணவனுடைய துரோகத்தை அல்லது மனைவியுடைய துரோகத்தை கணவன் தெரிந்து கொண்டால் எப்படி கொதிப்பார்களோ அதை நினைத்து நீ நேர்மையா நடக்கணும் செய்யக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு அதை மறைப்பது என்பது திருமண ஒப்பந்தத்தை முறிக்கும் வெளிப்படுத்தவில்லை என்பதற்கு ஒரு காரணமாக அமைத்துக் கொள்ள கூடாது என்றால் துரோகத்தை அல்லா விரும்ப மாட்டேன் நீ துரோகம் செய்யாமலே வாழணும் இன்னொரு அல்லா துரோகிகளை விரும்ப மாட்டான் என்றும் அல்லாஹ் சொல்வதிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம் எனவே கணவன் மனைவிக்கு மத்தியில ரகசியங்கள் பொதுவாக இருக்கக்கூடாது அதுதான் திருமண ஒப்பந்தத்தின் அடிப்படை திருமணம் என்பது ஒரு வாழ்வியல் ஒப்பந்தம் ஒப்பந்தம் என்பது ஒரு நம்பிக்கை நேர்மை நாணயம் தன்மை இவற்றை பாதுகாக்க கூடியதாக அமைய வேண்டும் அதற்கு மாற்றம் செய்யக்கூடிய விதத்தில் வைக்க வைக்கக்கூடாது அதே நேரத்துல சில ரகசியங்கள் கணவனோ மனைவியோ அவர்களுக்கு மத்தியிலே தப்பான ஒரு புரிந்துணர்வு ஏற்படும் அல்லது ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வுல மனோநிலை பாதித்து விடலாம் அல்லது இதை உள்வாங்கக்கூடிய உருவாகட்டும் என்று கருதி தாமதமாக சில செய்திகளை தற்காலிகமாக மறைக்கலாம் இன்னும் சில செய்திகளை தொடர்ச்சியாக மறைத்தால் வெளிப்படுத்தினால் திருமண ஒப்பந்தம் முற்றிலும் முழுதும் இது ரத்தாகிவிடும் என்று அஞ்சினால் ஒரு சில நியாயமான காரணங்களா இருந்தா அதை கொஞ்சம் தொடர்ச்சியாக கூட மறைக்கலாம் ஆனால் அதற்காக வேண்டி மார்க்கத்துக்கு முரணான துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் பொய்களையும் பித்தலாட்டங்களையும் அநியாயங்களையும் மறைக்க வேண்டும் என்ற கருத்து அதில் வராது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அடிப்படையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆன வாழ்க்கையை கணவன் மனைவி வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையாயிருக்கு அப்ப ரகசியம் பரகசியம் என்பது எது என்பதை அறிந்து நாங்கள் செயல்பட்டால் அல்லாவு அந்த வாழ்க்கையில கைர வைப்பான் என்பதுதான் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்